செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்னும் புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். இந்த நிலையில் விஜய் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி என்று நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜயின் மக்கள் பணி சிறக்கப்படும் என தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் பரவி வருவதாக நடிகர் விஜய் தெரிவித்து இருப்பது எதை குறிப்பிட்டு கூறுகிறார் என்பது மக்களின் கேள்வியாக உள்ளது. அதிமுகவின் டம்மி பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருப்பதாகவும் சர்வாதிகாரத்தின் அடிப்படையில் ஒற்றை தலைமையை அவர் கொண்டு வந்தார் எனவும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழக நகராட்சி மாநகராட்சிகளில் காலியாக உள்ள 1933 பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பது குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஜனநாயக சக்திகளை மிரட்டுவது ஒன்றே பாஜக அரசின் 10 ஆண்டுகால சாதனை என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வெள்ளாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்கு திமுக அரசு எந்தவித தொடர் நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் இது தொடர்பாக கடலூரில் வரும் 7ஆம் தேதி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். வாக்குப்பதிவு இயந்திரம் தயாரிக்கும் நிறுவனமான பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தில் இயக்குநர்களாக பாஜகவினரை நியமித்திருப்பது குறித்து திருமாவளவன் பேசியுள்ளார். தமிழகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை குறிவைத்து தேசிய புலனாய்வு முகமை மேற்கொண்ட சோதனை நடவடிக்கை தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழர்கள் போல் ஸ்பெயின் மக்களும் மொழி பண்பாட்டை இருக்கண்களாக கருதுகிறார்கள் என மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரசியல் என்பது பெருங்கடல், விஜய் கரை சேருவாரா மூழ்கி போவாரா என்பதை பார்க்கலாம் என ஜெயக்குமார் பேட்டி அளித்துள்ளார். ஊதிய உயர்வு உள்ளிட்ட மருத்துவர்களின் பல்வேறு கோரிக்கைகளை பரிசீலனை செய்ய குழு அமைக்கப்பட்டுள்ளதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். நடிகர் சிம்புவின் பிறந்தநாள் போஸ்டர் வெளியிட்டு நடிகர் கமல் மற்றும் ராஜ்கமல் நிறுவனம் சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் 6 இடங்களில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பிரமுகர்களின் வீடுகளில் NIA நடத்திய சோதனையில் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்ய நிர்வாகிகள் டெல்லி செல்ல உள்ளதாகவும் தகவல் வெளியானது. இந்த நிலையில் விஜய் மக்கள் இயக்கத்துக்கு தமிழக வெற்றி கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை நடிகர் விஜய் இன்று வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அவரது ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்து இனிப்பு வழங்கி கொண்டாடி வருகின்றனர். சென்னையில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். இன்று சென்னையில் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை நடிகர் விஜய் தொடங்கியுள்ள நிலையில் பல்வேறு தலைவர்களும் கட்சி தொண்டர்களும் அவருக்கு பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
குரூப் 2 நேர்முகத் தேர்வு பிப்ரவரி 12ஆம் தேதி முதல் பிப்ரவரி 17ஆம் தேதி வரை நடைபெறும் என்று TNPSC அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அரசியல் கட்சி தொடங்கியிருக்கும் நடிகர் விஜய்க்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வரவேற்பு தெரிவித்துள்ளார். மதுரையிலிருந்து 75 பேரை விமானத்தில் தொழிலதிபர் சென்னைக்கு அழைத்து சென்றுள்ளார். நடிகர் விஜயின் கட்சி பெயர் வெளியானதை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் என்ற வார்த்தை எக்ஸ் பக்கத்தில் இந்திய அளவில் ட்ரெண்டாகி வருகிறது. நடிகர் விஜய் தொடங்கியுள்ள புதிய அரசியல் கட்சியில் திராவிடம் என்ற சொல் இல்லாததே மகிழ்ச்சி அளிப்பதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தங்கம் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 240 அதிகரித்து சவரன் ரூபாய் 47,040க்கு விற்பனையாகிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.